வணக்கம், Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி கேழ்வரகு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டுங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல கேழ்வரகு இந்த கப்பில் ஒன்றரை கப்பு ஒன்றரை கப்பு எடுத்துக்கிறேன், எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறணும். ஊறின பிறகு நம்ம அரைக்கணும், தோசை மாவு கரைக்கிற மாரி. அதுக்கு அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்தும் கருப்பு உளுந்தும் கொஞ்சோண்டு வெந்தயமும் போட்டிருக்கேன். அதையும் சிக்ஸ் ஹவர்ஸு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அரைச்சிக்கணும்ப்பா. ஊறி இருக்குப்பா. இந்த பாருங்க, அரிசி இப்படி இது பண்ணால் இதாகுது, நல்லா இதாகுது பாருங்கள். இந்த மாதிரி ஊறி இருக்க டயத்தில் நம்ம சும்மா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் தான், ஏன்னா கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் டூ டைம்ஸாக மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி நேவாக அரைச்சிக்கணும். அரைச்சி நான் அதை வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதோட இந்த உளுந்தையும் போட்டு அரைச்சிக்கணும். இது நம்மளுக்கு இட்லிக்கு வர மாரி ரொம்ப புசு புசுன்னு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம், அதனால் தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். இருக்கப்பா, இதையும் அரைச்சி அதோட கலந்து வச்சுக்கலாம். உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அந்த கேழ்வரகு மாவோட நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன். தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஓகே தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நம்ம இட்லி மாவு கரைக்கிற மாரி நல்லா கலந்துக்கணும். கலந்தாதான் அது நம்மளுக்கு இப்போ நைட்டுக்கு ஊற்றுறதுக்கோ நீங்கள் இது பண்ணி வந்தீங்கன்னா நல்லா புளிச்சு வரும். நல்லா நம்ம கையால் கலந்திங்கன்னா தான், கல் உப்பு போடுறோம்ல, அதனால் அது வந்து நல்லா கரைஞ்சி நல்லா இருக்கும். இது ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்கணும் நம்மளுக்கு. அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தக்காளி சட்னி அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் கரைச்சிட்டேன்ப்பா, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது ஒரு அஞ்சு மணி நேரம் இதாக நேரம் கழிச்சோன்னே பொங்கி வரும். அப்போ நம்ம தோசை வாத்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவு எப்படி நல்லா பொங்கி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுமாரி ஸ்டேஜில் நம்ம நல்லா கலக்கிட்டு நார்மலாக நம்ம எப்பொழுதும் ஊற்றுற மாரி தோசை ஊற்ற வேண்டியது தான். இந்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி மெலிசாக ஊற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வரும்.
நல்லா வெந்துட்டு நான் இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். அப்படியே ரோஸ்ட்டாக வந்துருக்கு பாருங்கள். இது நல்லா உடம்புக்கு ஹெல்த்து, சுகருக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் கால்சியம் இருக்குது, சுகருக்கு நல்லது, நார்ச்சத்து இருக்குது, எல்லாத்துக்குமே இது உடம்புக்கு நல்லது. நம்ம எப்பொழுதும் பிளைன் தோசை சாப்பிட்றத விட இதை பிள்ளைங்களுக்கோ நம்மளோ அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு அப்படியே திருப்பி போட்டு அப்படியே எடுத்துக்கலாம். கேழ்வரகு தோசை ரெடி ஆயிடுச்சுப்பா. அதுக்கு சாம்பாரும் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய் எல்லாமே பச்சையாக வச்சு அரைச்ச ஒரு துவையலும் இருக்குப்பா. இந்தாங்க, எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிடலாம்.